தளபதி அவர்கள் அரசியலுக்கு வரணும்.
என்ன பண்ணலாம் சொல்லுங்க?
உண்மையிலேயே வர சொன்னாங்களா?
சத்தியமா வர சொல்லிட்டாங்க சார்.
என் நெஞ்சில் குடியிருக்கும் என் உடம்பு தோலை, என் உடம்பு தோலை உங்க காலுக்கு செருப்பா தச்சு போட்டா கூட இந்த அன்புக்கு ஈடாகாது. ஆனா ஒண்ணு, நான் சாகுற வரைக்கும் ஒண்ணு மட்டும் என்னால நிச்சயமா செய்ய முடியும், அது உங்களுக்கு உண்மையா இருக்கிறது. ஒரு தலைவன் கரெக்டா ஸ்ட்ராங்கா நல்லவனா இருந்தா ஆட்டோமேட்டிக்கா அந்த கட்சி ஒரு நல்ல கட்சியா இருக்க போது.
இதுதான் நம்ம சர்க்கார்.